ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பரான ஈவினிங் டயத்தில் கூட குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த கஞ்சியை வந்து நீங்கள் உடனே சட்டுன்னு செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி வந்துட்டு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா, இந்த அளவு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து தேவைக்கேற்ப நீங்கள் வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து எந்த அளவு சேர்க்குறோமோ அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு சூடு பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நாலு டம்ளர் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம் தாராளமாக. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு கரைச்சி வச்ச மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி வந்து இப்படி தண்ணியாக இருக்கேன்னு நினைக்க வேணாம். நீங்கள் கலந்து விட விட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாதிரி கூழ் பதத்துக்கு நமக்கு வந்துடும். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உப்பு வந்துட்டு ஒரு பீச்சளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து கொஞ்சமாக மாறி இருக்குது. இன்னுமே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு சர்க்கரை வந்துட்டு உங்களுக்கு இனிப்புக்கு எந்த அளவு தே தேவையோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் டம்ளர் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்களாம் வந்துட்டு ஒயிட் சர்க்கரையை வந்துட்டு நீங்கள் தவிர்த்துக்கலாம். அதுக்கு பதில் கருப்பட்டி, வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துட்டு வந்துருச்சு. இதுவே வந்துட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னுமே கெட்டியாகும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு டம்ளரில் வந்து ஊற்றி அப்படியே பரிமாறிக்கலாம். சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி சப்பாத்தி, கோதுமை தோசைன்னு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உப்பு கூட சேர்த்து கஞ்சி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.